பேரன்புமிக்க ஆன்மீக பெரியோர்களே, வடசபரியில் குழந்தைமணிகண்ட சாஸ்தாவினுடைய ஆலயத்தில் சதுரகிரி ஞான சித்தரால் யூடியூப் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த யூடியூப்பில் நீங்கள் உங்களுடைய குறைகளை சொல்லி உங்கள் குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்வதற்குரிய அருள் பிரசாதமாக கிரகங்களால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுபடவும், நன்மைகள் தீமைகளிலிருந்து விடுபடவும், நன்மைகளை நலமோடு பெறவும், கிரகங்களால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து எப்படி எவ்வாறு நாம் விலகிச் சென்று நமக்குரிய பலன்களை நற்பலனாக அடைய வேண்டும் என்பதையும், பில்லி சூனியம் ஏவல் என்று சொல்லக்கூடிய தீமைகளிலிருந்து அகலவும், திருமண வாழ்க்கை தடை நீக்கி திருமணம் விரைவில் நடைபெறவும், குழந்தை பேர் இல்லாதவர்கள் விரைவில் குழந்தை பேர் பெறவும், எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய அருள் சக்திகள் தொழில் வளம் சரியில்லாமல் இருப்பவர்களும் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அனைத்தும் இடம் தெரியாமல் காணாமல் போவதை பற்றியும், என்னதான் சம்பாதித்தாலும் அந்த சம்பாத்திய பணம் நிற்கவில்லை என்று அவரவர்கள் குறைகள் பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்ய சதுரகிரி ஞான சித்தரால் வடசபரி குழந்தமணிகண்ட சாஸ்தாவினுடைய ஆலயத்தில் யூடியூப் சேனல் ஆரம்பித்துள்ளோம். இந்த யூடியூப் சேனலில் வாரத்திற்கு இருமுறை வீடியோ போட உள்ளோம். அந்தந்த குறைகளை பற்றி எவ்வாறு நிவர்த்தி செய்தால் நிவர்த்தியாகும், கிரகங்களுக்கு எவ்வாறெல்லாம் நாம் செய்தால் கிரகங்கள் நமக்கு துன்பம் கொடுக்காமல் நம்மளை வழிநடத்தும் என்பதையும், வேலையில்லா திண்டாட்டங்கள் மாறவும் அவைகளை பற்றி நீங்கள் விரிவாக விளக்கங்களை சொல்ல இருக்கின்றோம்.
அவைகளெல்லாம் நீங்கள் கேட்டு பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து உள்ளோம். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நாங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாரத்திற்கு 2 வீடியோவை நீங்கள் கண்ணால் கண்டு அவைகளை நிவர்த்திக்குரிய பூஜைகள் எவ்வாறு, நிவர்த்திக்குரிய ஆலயங்கள் சென்றால் இந்த நிவர்த்திகள் ஆகும், நிவர்த்திக்குரிய செயல்களை எவ்வாறு செய்தால் அவைகள் உடனடியாக நமக்கு நிவர்த்தியாகி நாம் நல்ல பலன் தருவது என்பதை பற்றி விரிவாக தொழில் இன்மை அவைகளுக்கெல்லாம் விடிவு காலம் இந்த யூடியூப் சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நலமோடு வாழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க இன்பமுடன், வாழ்க சுகமுடன் என்று சொல்லி இந்த வீடியோவை முதலில் ஆரம்பித்திருக்கின்றோம். இதை சப்ஸ்கிரைப் செய்யவும். விரைவில்.